Tamil Cinema News dot in.
Tamil cinema நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவின் அசாம் மாநிலத்தில் சாலையோரம் நின்று கொண்டிருந்த மூணு வயது சிறுவனை பேய் என்று நினைத்து அடித்துக் கொன்ற நபரை அப்பகுதி மக்கள் கடுமையாக தாக்கியுள்ளனர். அசாம் மாநிலத்தின் நோக்கான் மாவட்டத்தில் நேற்றிரவு சன்னா என்ற பகுதியில் தனது தந்தைக்காக மூன்று வயது சிறுவன் சாலை ஓரத்தில் காத்து கொண்டிருந்தான். அப்போது அவ்வழியாக மோட்டார் சைக்கிளில் வந்த ஹல்மான் தக்கூர் என்ற நபர் தனியாக நிற்கும் சிறுவனை பார்த்து பேய் என நினைத்து அச்சத்துடன் அந்த சிறுவனை கடுமையாக பலமுறை தாக்கியுள்ளார். ஹல்மான் தாக்குதல் நிலை குலைந்த சிறுவன் அங்கேயே பரிதாபமாக உயிரிழந்தான். இதை குறித்து தகவல் அறிந்து விரைந்து வந்த ஊர் மக்கள் பெரும் அதிர்ச்சியில் சிறுவனை அடித்துக் கொன்ற ஹல்மானை தோய்த்தெடுத்தனர். இதனால் காயமடைந்த ஹல்மான் மரு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் குறித்து கருத்து தெரிவித்துள்ள காவல்துறை அதிகாரிகள் மருத்துவ சிகிச்சைகள் முடிந்த பின்னர் ஹல்மானை கைது செய்து உயர் விசாரணை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்துள்ளனர். மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.